விஜய் நடித்த லியோ ஃப்ளாப் ஆனதுக்கும் தலைவரோட ஃபேன்ஸ் தான் காரணமாக? இப்போது கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 திரைப்படம் ஃப்ளாப் ஆனதுக்கும் தலைவரோட ரசிகர்கள் தான் காரணமாக? சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வலைபேச்சு அந்தணன் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார்,
இப்போ இந்தியன் 2ல வந்து Rajini சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்க சார், அவங்க உள்ள இறங்கி கொஞ்சம் வேலை பார்த்துட்டாங்க.
அது உண்மைதான். அவங்க Rajini ரசிகர்கள் ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணது.
ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு லியோ கேங் வந்து கங்கணம் கட்டிட்டு சுற்றினாங்க. ஆனால் அது நடக்காமல் போச்சு. அதுக்கப்புறமா தலைவரோட ஃபேன்ஸ் வந்து லியோவை வச்சு செஞ்சாங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இந்தியன் 2 திரைப்படத்தில் கூட தலைவரை விமர்சித்து அந்த ட்ரெய்லரில் ஒரு வசனம் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் தலைவரோட ஃபேன்ஸ் வந்து இந்தியன் 2 படத்து மேலேயும் கொஞ்சம் வெறுப்பில் தான் இருந்தாங்க. நம்ம வந்து யாரையும் வேணும்னே போய் வம்புக்கு இழுத்து சீண்டி எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆகுது, எல்லா படத்தையும் எப்படியா பண்ணுறாங்க. பட் நம்மளை விமர்சிக்கிறவங்கள, நம்மளை வந்து கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் நம்ம வந்து திருப்பி விமர்சிக்கிறோம். மற்றபடி அதில் ஒரு விஷயமும் இல்லை. ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது தலைவரோட ஃபேன்ஸ் கிட்ட வச்சுக்கக்கூடாது அப்படின்னு. தலைவரோட ஃபேன்ஸ் எப்போவுமே நல்லவனுக்கு நல்லவன் அந்த கான்செப்டில் தான் இருப்பாங்க. யாரும் நம்மளை சீண்டாத வரையும், நம்மளுக்கு கெடுதல் நினைக்காத வரையும் அவங்களும் எல்லாத்துக்கும் நல்லது தான் நினைப்பாங்க. பட் நம்மளை சீண்டும் போது தான் அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க. அந்த ரியாக்டோட மதிப்பு தான் இப்போ எல்லோரும் அனுபவிக்கிறாங்க. விஜய் கேங் வந்து ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. ஆனால் திருப்பி தலைவரோட ரசிகர்கள் கொடுக்கும்போது அது எல்லாமே நடக்குது. ஏன்னா தலைவரோட ரசிகர் பட்டாளம் அப்படி அந்தளவுக்கு பெருசு. ஸோ எல்லோரும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே அவங்க நல்லாயிருக்கலாம். நம்மளும் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அண்ணாமலை படத்தில் தலைவர் சொல்கிற டைலாக் தான், நம்ம வழியில் யாரும் குறுக்க வராத வரையும் நம்ம யார் வழியிலையும் போகிறதில்ல. பட் நம்ம வழியில் குறுக்க வரும்போது நம்ம அதுக்கு பதில் தான் சொல்கிறோம். மற்றதை காலம்தான் தீர்மானிக்குது.